முடவாட்டுக்கால் கிழங்கு, இதை சைவ ஆட்டுக்கால்னு சொல்லுவாங்க. பார்க்க மேல் தோல் இப்படி தான் ரோமம் போன்ற அமைப்பில் தோல் இருக்கும். இதில் நல்லா தோல் நீக்கி பொடி பொடியாக முடிஞ்ச வரைக்கும் கட் பண்ணி நம்ம தண்ணியில் போட்டுடலாம். அப்போ தான் கிழங்கு கருக்காமல் இருக்கும். இது கூட நம்ம மற்ற பொருட்கள் என்ன சேர்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய வெங்காயம் ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேங்க. 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, 1 டீஸ்பூன் ஜீரகம், 2 டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் சோம்பு, 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒரு கை அளவு கருவேப்பிலை. இது எல்லாம் சேர்த்தி தண்ணி இல்லாமல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது கூடவே நம்ம வெட்டி வச்ச கிழங்கும் சேர்த்தி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சொல்ல மறந்துட்டேங்க, வெங்காயம் பேஸ்ட் அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு துண்டு பட்டையும் சேர்ந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் 2 டீஸ்பூன் அளவு குக்கிங் ஆயில் விட்டுருக்கேன். இது கூட நம்ம அரைச்ச விழுது எல்லாத்தையும் சேர்த்தி பச்சை வாசம் போகிற மாதிரி ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வதக்கும் போதே நாம் இந்த சூப்புக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்தி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நான் மிக்சி கழுகுன தண்ணியை இதில் விட்டு அடிப்பிடிக்காமல் இருக்கிற அளவுக்கு, அந்த பேஸ்ட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்தி 2 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. முடவாட்டுக்கால் மசாலா விழுது நல்லா வெந்து கொடுத்துருச்சு. பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியுது, நல்லா மணமாக இருக்குங்க. இப்போவே நம்ம சேர்த்த மசாலாக்களோடு சேர்ந்து நல்லா மணமாக இருக்குது. இந்த சூப் நம்ம இப்படி குடிக்க முடியாது. இதை நம்ம நல்லா வடிகட்டி சக்கையை நல்லா பிரிஞ்சு தனியாக எடுத்து வச்சிடலாம். தனி பாத்திரத்தில் நமக்கு வேணுங்கிற அளவு தண்ணி மற்றும் மிளகுத்தூள் காரத்துக்கு ஏற்ப சேர்த்திட்டு ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கணும்னா சுவையான ஆரோக்கியமான சைவ முடவாட்டுக்கால் சூப் தயார். 5 வயதிற்கு மேற்பட்ட குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஏற்ற உணவு இந்த முடவாட்டுக்கால் சூப்புங்க. உடல் சோர்வு மற்றும் கை கால் வலியை நீக்கக்கூடிய சத்துக்கள் இதில் அடங்கியிருக்குங்க. வாரம் ஒரு முறை நாம் இந்த முடவாட்டுக்கால் சூப் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. இதே முறையில் நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு எனக்கு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. ஆரோக்கியமான வாழ்வு ஆரோக்கியமான உணவில் மட்டுமே. மிக்க நன்றி.